இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. நீங்கள் பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டு நல்லா ஒரு அருமையான பல வகை தோட்டங்க இது. இது பார்த்தீங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மாந்தோப்புங்க. இந்த மாந்தோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது மாமரம் வச்சுருக்காங்க. நல்லா ஒரு எல்லா இடத்து எல்லா மரத்துக்கும் தண்ணி போகிற மாதிரி பைப் ஃப்ளோயிங் சிஸ்டம் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் லேண்டுமே கம்பி வேலி போட்டிருக்குங்க. இப்போ காட்டை சுற்றியும் வந்து தேக்கு வச்சுருக்காங்க. ஒரு முந்நூறு தேக்கு தேக்கு மாமரம். இந்த மாமரத்தோட இலைங்கள் தாங்க ஃபுல்லாக கீழே கிடக்கு. நல்லா இந்த இலையுதிர் காலங்கிறனால கொஞ்சம் மெயின்டைன் இல்லாமல் இருக்குதுங்க. மா இலையும் தேக்கு மரத்தோட இலையும் தான் நிறையா இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டரில் வந்துடுங்க. சேலம் டு அரூர் ஊத்தங்கரை போகிற ரோட்டில் பூவானூர்னு ஒரு ஸ்டாப் இருக்குங்க. அந்த ஸ்டாப்லேருந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துடுங்க. பக்கத்துலேயே வந்து இந்த இடத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டின் காலேஜ் ஒன்று இருக்குங்க. பக்கத்தில் நடந்து போகிற தூரத்துலேயே ஒரு கிறிஸ்டின் காலேஜ் ஒன்று இருக்குங்க. நல்ல ஒரு செழிப்பான இடங்க இது. வாழை மரம் ஒரு ஐம்பது மரம் இருக்குங்க. அது கீழ் வயலில் இருக்குங்க, வீடியோவில் காட்ட முடியல. வாழை மரம் ஒரு ஐம்பது இருக்கு. நீங்கள் பார்க்குறப்பே தெரியும் இந்த மரங்கள் எந்த அளவுக்கு செழிப்பாக இருக்குன்னு. இந்த மரங்கள் இருக்கிற அளவுக்கு தண்ணி வளமும் இங்கே நல்லா இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆட்டு பட்டிங்க. ஆட்டு பட்டிங்க. மேலே ஆடு கட்டிக்கலாம், கீழே மாடு கட்டிக்கலாம். ரெண்டு யூஸாக கட்டியிருக்கிறாங்க. டபுள் யூஸ் கட்டியிருக்காங்க. ஒரே இடத்த ரெண்டு விதமாக யூஸ் பண்ணுற மாதிரி மேலே ஆடு கட்டிக்கலாம், கீழே வந்து மாடு கட்டிக்கலாங்க. ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று, கிணறு ஒன்று வந்துடுதுங்க இந்த இடத்துல. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாக்குங்க. பாக்கும் தென்னை மரமும் இருக்கிற இடங்க இது. பாக்குக்கு மெயின் தண்ணி அதிகமாக இருக்கணுங்க. நல்லா பக்கத்துலேயே கிணறுங்க. பாருங்கள், நல்லா மேலோட்டமாகவே தண்ணி இருக்குது. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது அடி வருதுங்க. நல்லா ஷெட்டு போட்டு நீட்டாக கட்டியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த பாக்கு ப்ளஸ் இதில் தென்னை மரம் இருக்குங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது தென்னை மரங்க. எண்பது தென்னை மரமே நல்லா காப்போடு இருக்குதுங்க. வீடியோவில் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும், நல்லா காப்போடு இருக்குதுங்க. பாக்கு இருக்கிற இடம் ஓரளவுக்கு நல்லா மெயின்டைனில் இருக்குதுங்க. இந்த இடத்தோட பியூட்டியை பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் இடங்க. ரோட்டுக்கு முன்னே நீங்கள் பார்த்தது ரோட்டுக்கு ரைட் சைடு இடங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ரோட்டுக்கு லெஃப்ட் சைடு இடங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. அந்த ஆட்டுப்பட்டியோட ஃப்ரண்டேஜ் பகுதிங்க இது. மொத்தம் ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட்டு சேர்த்து ரெண்டே ரெண்டே கால் கோடி சொல்கிறாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு அருமையான இடங்க. ஆள் மட்டும் போட்டு மெயின்டைன் பண்ணோம்னா இடம் இன்னும் நல்லா அருமையாக பராமரிப்பில் இருக்குங்க. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே வந்துடுதுங்க.